ஔவையார் அருளிய நல்வழி.
வணக்கம், வாழ்க வளமுடன். ஔவையாரின் நல்வழி, வெண்பா 39. 30ஆம் ஆண்டளவில் மூன்றற்று ஒரு பொருளை தப்பாமல் தன்னுள் பெறானாயின் செப்பும் கலையளவே ஆகுமாம் காரிகையார் தங்கள் முலையளவே ஆகுமாம் மூப்பு. வாழ்க்கையில் ஒவ்வொருவரும் அவர்கள் தங்களுடைய 20லிருந்து 25 வயதுக்குள்ளே அவர்கள் கல்வியை கற்றுவிடுவார்கள். அவர்கள் 30 வயதிற்குள் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், ஆணவம், கன்மம், மாயை இந்த மூன்று மலங்களையும் கடந்து இறைவனை உணர்ந்து கொள்ள வேண்டும். அவ்வாறு இறைவனை உணர்ந்து கொள்ள முடியாமல் போனால் கற்ற கல்விக்கு எந்த பயனும் இல்லை. ஒரு பெண்ணுக்கு மார்பகங்கள் அவது வயதான பின்பு எந்த பயனும் இல்லாமல் போகும். கல்வி கற்ற பின்பு இறைவனை உணராமல் போனால் அந்த கல்வியால் எந்த பயனும் இல்லை.